தமிழ்நாட்டின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரும் தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவருமான குமரி அனந்தன் நேற்று நள்ளிரவு காலமானார். தமிழ்நாட்டின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரும் தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தையுமான குமரி அனந்தன் வயது மூப்பு காரணமாக நேற்று நள்ளிரவு காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று மூன்று. சென்னை விருகம்பாக்கம் தனியார் மருத்துவமனையில் சிறுநீரக பிரச்சினைக்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நள்ளிரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். நான்கு முறை சட்டப்பேரவை உறுப்பினராகவும் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்துள்ள குமரி அனந்தன் மறைவிற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். சென்னை சாலிகிராமத்தில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜனின் இல்லத்தில் குமரி அனந்தன் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குமரி அனந்தன் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் தந்தையை இழந்து வாடும் தமிழிசைக்கு மு க ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்தார். பெருவாழ்வை போற்றிடும் வகையில் குமரி அனந்தன் உடலுக்கு அரசு மரியாதையுடன் பிரியாவிடை அளிக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று காலை குமரி அனந்தன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். குமரி அனந்தன் உடல் இன்று மாலை அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட உள்ளது.